போறோம். டேய் வாடா.
ஒரு நிமிஷம். அடியே கடவுள் கேப்பாண்டி ஒண்ணலாம்.
போய் விக் வச்சுட்டு வாடா. ஆமா, கடவுளுக்கு அதானடி வேலைடி, போடி.
ஆ டேய், என்ன தைரியம் இருந்தா என் குடும்பத்து பொண்ணை லவ் பண்ணுவ நீ?
இந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்னு யார் சொன்னா? நான் இந்த பொண்ணை இப்பதான் பாக்குறேனே.
Hey, mind your words.
என்ன பாப்பா, எனக்கு ஒன்றும் புரியல. நீ காதலிக்கிறவன் இவன் இல்லையா?
என்ன மன்னிச்சிடுங்க சித்தப்பா, நான் லவ் பண்ற ஆளு இவன் இல்ல.
ஆ பாத்தீங்களா?
இல்லையா?
எப்பாடா நம்பிட்டான்டா சாமி.
ராகுல், ராகுலை தான் நான் காதலிக்கிறேன்.
ராகுல் டிராவிடா?
கடந்த ஆறு மாசமா நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியில இங்க வரேன் தான் அவர் என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாரு. இன்னைக்கு காலையில இருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஹே, என் ராகுல் அப்படி இல்லை.
அவன் தப்பிச்சிட்டான்.
அவன் இங்க வருவேன்னு சத்தியம் பண்ணதுனால தான் நான் என்கேஜ்மெண்ட்டை ட்ராப் பண்ணேன். அவன் அப்போ வராததுனால தான் எனக்கு வேற வழி தெரியல. அப்பதான் இவன் சர்ச்சுக்குள்ள வந்தான்.
சர்ச்சுக்குள்ள வரவன உனக்கு லவர் ஆயிடுவானா? ஆ?
அந்த நேரத்துல அப்போ எனக்கு என்ன பண்ண முடியும்? இந்த என்கேஜ்மெண்ட்டை தடுக்க எனக்கு வேற வழி தெரியல.
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு சமாளிக்கிறாப்ப.
கடவுள் என் கூட தான் இருக்காரு.
கடவுளே.
இல்ல, ஏன் சந்தேகம், இவன் எப்படி கரெக்டான நேரத்தில் அப்படி வந்தான்?
சார், உங்களுக்கு என்ன தெரியலையா? என்னை எப்படி சார் நீங்க மறந்தீங்க?
வட்டிக்கு பணம் கொடுத்த நார பயலுக இப்போ வட்டியும் கொடுக்க மாட்டானுங்க, முதலும் தரமாட்டானுங்க. குபேரன் பேரை சொல்லி என்னை பயமுறுத்துறானுங்க.
அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம் சார். ஆனால் கிடைக்கிறதுல பாதி எங்களுக்கு தரணும். நீங்கள் கை கழுவி விட்டது தானே சார்? என்னடா?
ஓகே தரேன்.
அப்போ நாங்கள் முதல்ல யாரை பார்க்கணும் சார்?
ஒழுங்கா நிக்கிறியா இல்லையா?
எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
ஏய்
சீக்கிரமா விடு, ஓடிக்கிட்டே இருக்கா பாரு.
நில்றா. ஏய் ஓட விடாத.
ஓடாத, அங்கேயே நில்லு.
நில்றா. ஏய் புட்றா அவன.
நில்றா.
ஏய்
என்னடா துரத்திட்டு வரானுங்க?
ஏய் சீக்கிரம் அவனை விட கூடாது.
ஏய் புட்றா அவன. வாடா, புட்றா அவன. ஏய் நில்றாங்க.
ஏய் இப்படி இப்படி இப்படி.
இருடா, எங்கடா வர்ற?
என்ன என்ன விடு, என்ன விடு.
பெஞ்சமின், நீ யாடா பெஞ்சமின்?
நான் இல்ல, நான் இல்ல. என்ன விடு.
இந்த பக்கம் வந்து நில்டா. பெஞ்சமினை கண்டுபிடிச்சு கொடுக்கலன்னா உன் கையை கால நாங்களே அடிச்சு உடைச்சிருவோம், புரியுதா? நாங்க யாருன்னு உனக்கு தெரியுமா?
அப்புறம் சொல்றேன், அப்புறம் சொல்றேன்.
அப்புறம் சொல்றியா?
இப்ப சொல்றோம். நான் காசிமேடு கபாலி, இவன் இவன் டொச்சு குப்பம் கோபு.
டொச்சு குப்பம் கோபு.
ஆமா. டேய் அவன் அங்க தான்டா இருக்கான், வாடா ஓடிட போறான். பயப்பட
ஓ
தப்பிக்கவா பாக்குற முட்டாள் நாயே.
ஏமாத்துறியா?
வா வா வா, இப்படி வந்துரு வந்து. அப்புறம் என்ன, நீ காலையில் என்ன சாப்பிட்ட?
ஏய்
ஓ, மசாலா இருந்திருந்தா நான் பூரியில சக்கரை போட்டு தான் சாப்பிடுவேன்.
என்னடா பேசுற?
அப்பப்போ கொஞ்சம் காஃபிலையும் முக்கி சாப்பிடுவேன். பாவம் அடி வாங்கிட்டா போயிட்டான்.
கரும்பு பிடிச்சவனே, அவன் உயிரோட இருக்கானா போய் பாரு. டேய் இருக்கியா?
இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, உன்னுடைய பேட் டைம்.
ஹலோ, டேய் இருக்கியா?
மாட்டேங்குது. ம், சீன் ஆகும்னு நினைக்கிறேன். வா கிளம்பு கிளம்பு.
டேய் என்னடா செருப்பு விட்டு போற மாதிரி போற?
பெஞ்சமின் வாடா, அவனை சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போலாம் வாடா.
பெஞ்சமின்,
டோர் தர.
இவன் தானே பெஞ்சமின்?
ம், நீ யாருடா?
உலக பிரபலமான ரவுடிகளை உன்னால கண்டுபிடிக்க முடியும். ஆஹா, நான்
தம்மன பைஜு, துரும்பு பாபு.
கரெக்ட்.
Very good.
இவ்வளோ அடி வாங்கி உனக்கு கரெக்டாக பில்டப் கொடுக்குறேன். என்னடா இது?
இப்போ அதுவாடா பிரச்சனை. இப்போ புரிஞ்சுதா நாங்கள் யாருன்னு? இப்போ வந்த விஷயத்த சொல்லட்டுமா? நீ அந்த சாம் கிறிஸ்டி கிட்ட இருந்து இருபது லட்ச ரூபா கடன் வாங்கினல, அதை இன்னைக்கே திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா நாளைக்கு சூரிய உதயம் நீ பார்க்க மாட்ட, கழுத்தை அறுத்துடு.
அண்ணா, காசை நான் தந்துடுறேன். ஆனா பணம் இப்ப என்கிட்ட இல்லை. நாளைக்கு கிரவுண்டுக்கு வந்துருங்களேன், அங்கேயே பணத்தை தந்துடுறேன்.
சரி, உனக்கு ஒரு நாள் அவகாசம் தரேன். ஆனால் நீ ஒண்டியா வரணும். யாரையாவது கூட்டிட்டு வந்தேன்னு வை.
ஒருத்தனை கொண்டாலும் நாலு பேரை கொண்டாலும் தண்டனை ஒன்று தான்டா. நோ வரி. கரெக்ட் தான்டா.
சரி கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ம் ம் சூ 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 சூ.
ம் ம் ம். ஏய் என்னடா நிற்கிற, வாடா. நாளைக்கு தரேன்ட்டான்ல. அஞ்சு லட்சம் கிடைச்சதும் புல்லட் ஒன்று வாங்கணும், அதுக்காக ஒன்றரை லட்சம் ஒதுக்கி வைக்கணும். ரெண்டு கேஸு பியர் வாங்கி அடிக்கணும், வெறும் பத்தாயிரம் கொடுத்து கிண்டரை ஒதுக்கிடணும். மிச்ச பணம் மொத்தத்தை என் லபக்குன்னு பேஸ் பண்ணணும்.
தனியா மட்டும் போனா போதும், அடி கடிச்சா ஓடி வந்தா போதும், கையங்காலும் உடஞ்சி போனா அழுக வேணாண்டா.
மச்சான் நீ சீரியஸாக எடுத்துக்காத, நான் சும்மா காமெடி பண்ணேன்.
காமெடி பண்றதுக்கு நீ என்ன சந்தனமா?
சந்தனம் இல்லடா, சந்தானம்.
சந்தானம்
ஐயோ ஒன்பது மணி ஆயிடுச்சு, நீ இன்னும் ரெடி ஆகலையா? சீக்கிரம் போய் ரெடி ஆகடா.
போகணுமா என்ன?
பின்ன போகாம போ போ போ, சீக்கிரம் போ.
ஏய்
அட சீக்கிரம் போடா, குளிடா, போ போ சீக்கிரம் போ.
போறடா போறடா, துண்டு குர்றா, ஜெட்டி போட்டிருக்கல, கரும்பு பிடிச்சவன.
ஐயோ எனக்கு அது பழக்கமே இல்லை.
டேய், இப்ப எதுக்கு வயசு போன சுத்துற மாதிரி சுத்திட்டு இருக்க நீ?
இதாண்டா சினிமா ஸ்டைல்.
ஓ,
அவனை கொஞ்சம் பயமுறுத்தலாம்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் வண்டிக்குள்ளே யாராவது இருக்காங்களான்னு செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஓ, அதுவும் கரெக்ட் தான்.
ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா.
ம்.
இந்தா எண்ணிக்கோங்க.
ம் ம்
ஏய், கிளாஸை கழட்டி கையில் குடுறா. என்ன வெயில் அடிக்குது, கூலிங் கிளாஸ் ஏமாட்டிட்டு இருக்கான்.
ஐயோ, ஏய் என்னடா இது? நீ ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வரியா?
ஹலோ காசிமேடு கபாலி அண்ணா, இது அத்தனையும் உங்களுக்கு தேவைப்படுற பொருள் தாங்க.
ஆ ஆ
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்காது.
அது ஏன் இங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எதுவும் இல்லையா என்ன? டே, உண்மையாகவே இங்கே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இல்லையாடா?
டேய் இவன் அவன்டா.
ஆ ஏய், அவனா? ஆ, ஏமாத்துருவானா? You culprit, எனக்கு அப்பவே தெரியும்டா நீ ஏமாத்துவன்னு. உட்லான் டிஷர்ட் போட்டா வந்திருக்கிற. என்ன தாண்டா உன் பிரச்சனை?
பேசாத. சிக்கம் மச்சி, சிக்.
என்னது சிக்கலாவா? என்னடா சொல்லிட்டு இருக்க?
ஓ சிக்கனம் இல்லடா, சிக்கம்.
டேய், ஆ, எது சிக்காவா? ஆ ஆ, அது என்னடா கார் வருது? அந்த கார்ல தான் காசு வச்சிருக்கியோ? அத முதல்ல சொல்ல வேண்டியதுதான்டா தங்கம்.
ஐயோ ஏய் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ ஆ, என்னடா எதுக்குடா?
ஏ உங்களுக்கு தான் அழகாக இருக்கும், இறங்க ஒரு நிமிஷம்.
டேய்
வண்டியோட பேக் சீட்லேயே வச்சிட்டேன் சார்.
டேய், நீ யார் ஆளு? மோன அப்படியே உனக்கு தோளுக்குள்ளே வச்சிடறேன் பாரு. ஆ, என்னடா? ஆ, இவனுங்க யாரா? ஆ,
நான் தான் காசிமேடு கபாலி. டோச்சு குப்பு கோபு.
லேட் ஆயிடுச்சு, வந்த வழி சீக்கிரம் முடியும்.
லேட்டெல்லாம் இல்லை, இப்போவே கிடச்சிரும்.
ஏன்டா இந்த பேர் எங்கேயும் நான் கேட்டிருக்கேனே. ஆ,
மேட்ரு என்னன்னா, இவனுங்க ஒரிஜினலு, நாம் டூப்ளிகேட்டு.
ஓ, அப்போ நம்ம மாட்டிக்கிட்டோமாடா?
இது புரிஞ்சுக்க உனக்கு இவ்வளோ நேரம் மச்சாடா என் மச்சான்.
ம். ஐயோ.
வணக்கம் அண்ணாத்த, நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா தான் இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
வாடா.